ஆ மேரி நீ கொஞ்சம் தள்ளி போ இப்போ இறங்கி இருக்குமே இறங்கிச்சு ஆ இப்போ ஏறி வைக்கட்டுமா மேரி நீ கொஞ்சம் பக்கத்துல வா இப்போ ஏறிடுச்சு எப்படி அதலாம் டாக்டர் இவர் பிபி ஏறி இறங்குறது காரண இவர் உடம்புல டாக்டர் நம்ம மேரி பார்வதி டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போகலாம்னு கேள் வாட் மிஸ்டர் கணவதி இப்போ நெஞ்சு வலிலாம் ஒண்ணு இல்லையா டாக்டர் அவசரப்படாத என்ன டாக்டர் இப்ப வந்துருவாரு நல்ல பிள்ளைல செல்ல பிள்ளைல என் கண்ணு பிள்ளைல நல்ல பையன் கூடாது பக்கத்துல சுட்டு கொண்டு போய் குழந்தை இல்லைனா பாம்பு பா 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 நாவராஜன் அய்யோ நி பாம்புக்கு என்ன வியாதி இது சாதாரண பாம்பன்னே انت காளமா ராமநாரன் சார் படுத்தல நடிச்சிடு அவர் படுத்தல டைப் அடிக்கும் பூப் பறிக்க வான்தா அத டட்டில் வில்லுன தர்த்தம் இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி பட்டு போச்சு பா திஷ்டி பட்டா மந்திரச்சி தயதிக்கிட்டியா ரெண்டு பால் முட்டை எதுவும் சாப்பிட மருந்து சின்ன உள்ள டாக்டர் போ ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு இந்த பாம்பு எதுமே சாப்பிடுறதே கொஞ்சம் பாருங்க வாயத்ர ஆ ஏ பாம்பு வாயத்ரே ம் சார் ஹார்மோனிய வாசிக்கிற நரம்பு டெஸ்ட் பண்ணையா ஒண்ணும் கவலைப்படாத ஒரு மருந்து எழுதி தரேன் எல்லாம் சரியா போயிடும் சார் இந்த மருந்த கலை கூட சார் ஏ சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே பாம்பு கால் இருக்கா சார் பாம்பு காலை பாக்கணுமா காமியா இந்த பாய் ஏய் இல்ல பாம்பு கால் இல்ல இருக்கு ஏ சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு பாம்புக்கு முட்டையில மூணு வேளை கலந்து சரியா போயிரு சரி கொடுக்குறப்பா இந்தா இத மூணு வேலை கொடு எவ்வளவு தரணும்பா ஐம்பது ரூபா இந்தா யோ பாம்பு நம்மள கொஞ்சம் கவனியா இந்த குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ யோ பாம்பு ஐயோ பாம்பு அட பாம்பு இங்க போய் நான் குட்டி கட்டணும் அண்ணாத்தா கம்பவுண்டர் அண்ணாத்தா எங்க போயிருக்கோம் வந்து யோ

இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான் இவ்வளவு தானா பாம்புக்கு அப்படி பயப்படுங்க நெல்லுங்க அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுக்கலையா

இவருக்கு என்ன ப்ராப்ளம் டாக்டர் இவருக்கு ரெண்டு வாரத்துல இருபது கிலோ எடம் குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலயா டாக்டர் நியாயமான ப்ராப்ளம் என்ன கொட்டாய் விட்டான் தூங்கிட்டான் நீங்க தொட்டீங்க ராசியான கை நோய் குணமாயிடுச்சு அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம் டாக்டர் இவர் பேரு நாகராஜன் நேத்ராத்ரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிட카ரு முட்டையும் பால் தான் சாப்பிடாரு நான் இருக்கேன் சார் நான் இருக்கேன் சொல்றேன்ல சரி சரி உங்க பாம்பு எப்ப கடிச்சது நல்லா கடிக்கல நீ நல்லா கடிக்க போதே நாகராஜன் பாம்பு பா ஒண்ணு கலப்படறீங்க அப்ப செத்த கொடு நான் சார் பைபுலையா ஐயோ உனக்கு கிளைய நீ குடிக்கலாம்னா அையட பணமில்லைப்பா. அய்யோ, ஐயோ தாம்பத்தியா. ஆ, பாகடாகட. அப்படி போறேன். நீலாம் மத்தத கபத டாய்றேன். அய்யய்யா. அய்யய்யா. அம்மா, நலம் பாம்பாரிய பாம்பு இதை விட பெரிய பாம்பிருக்கு பாபு பாம்பு பாபு

தாத்தாதி மேதுவா கட்டிற அழுவாத அழுவ ராஜா சரியா நாங்க மாமா ரொம்ப பண்ண இருக்குதமாமி உப்பு தண்ணி என்னங்க இங்க விளையாடிட்டு என் பாத்தீங்களா மாமா நீ குழந்தை எங்க